அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் பார்க்கும் பொழுது அதிபர் தேர்தல் நடைபெறுதுங்க. இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் தன்னுடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத குறித்து ரஷ்ய அதிபர் புதின் தற்போது வெளிப்படையாகவே பேசியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான அரசியல் அப்டேட்ஸையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் தன்னுடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத குறித்து புதின் வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. அவர் முன்பு பைடனுக்கு ஆதரவு கூறியிருந்த நிலையில இப்போது பைடன் அதிபர் தேர்தலில் இருந்து விலகிவிட்டதால் இது தொடர்பாக மீண்டும் கேள்வி எழுப்பப்பட்டது. அமெரிக்காவில் வரக்கூடிய நவம்பர் இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிபர் தேர்தல் நடக்குதுங்க. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸ், குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப் ஆகியோர் போட்டியிடுறாங்க. போட்டி கடுமையாக இருக்கக்கூடிய நிலையில இருதரப்பும் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியிருக்காங்க. இதற்கிடையே அடுத்து வரக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் தனது ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத ரஷ்ய அதிபர் புதின் சொல்லியிருக்காரு. விளாடிவோஸ்டோக்கில் நடைபெற்ற கிழக்கு பொருளாதார மன்றத்தில் பேசிய ரஷ்ய அதிபர் புதின் இந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸை ஆதரிப்பதாகவே தெரிவித்தார். மேலும் கமலா ஹாரிஸின் சிரிப்பு அழகாக இருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் புதின் ஒருவருக்கு ஆதரவு தெரிவிப்பது இது முதல் முறை கிடையாது. முன்னதாக அவர் ஜோ பைடனை ஆதரித்து இருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இப்போது பைடன் அதிபர் ரேஸ்ல இருந்து விலகிவிட்ட நிலையில அடுத்து யாருக்கு ஆதரவு அப்படின்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு பதிலளித்த புதின், பைடன் அதிக அனுபவம் வாய்ந்த நபர், பழங்காலத்து அரசியல்வாதி. அவர் வந்து தனக்கு பிறகு கமலா ஹாரிஸை ஆதரித்து இருக்கிறார். அதனால அவரது முடிவை நாம மதிக்கணும். கமலா ஹாரிஸின் சிரிப்பு கூட அழகாகவே இருக்கு. இதுவரைக்கும் கமலா ஹாரிஸுக்கு எல்லாமே நன்றாகவே போய்கொண்டிருக்கு. நான் என்ன சொன்னாலும் கடைசியில் இறுதி தேர்வை செய்ய போவது அமெரிக்க மக்கள் மட்டும்தான். அமெரிக்க மக்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு மதிப்பளிக்க வேண்டும். கமலா ஹாரிஸ் ஒரு பாசிட்டிவான தலைவர். அவருடைய பேச்சு வார்த்தையை விரும்புவார். அவர் வந்து பேச்சுவார்த்தையை விரும்பக்கூடியவர். ரஷ்யா மீது தேவையில்லாத பொருளாதார தடைகளையும் அவர் விதிக்க மாட்டார். அமெரிக்க வரலாற்றில் வேறு எந்த தலைவரையும் விட ட்ரம்ப் தான் அதிக கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் எந்த அளவுக்கு மோதல் போக்கு இருக்கிறது என்பது அனைவருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் புதின் இதுபோல பேசியுள்ளது முக்கியத்துவம் பெறுகிறது. இது அமெரிக்க அதிபர் தேர்தலில் எதிர்மறையாக எதிரொலிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கிடையே புதின் கருத்துக்கு அமெரிக்கா பதிலடியும் கொடுத்திருக்காங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலில் தலையிடுவதையும் தேர்தல் குறித்து பேசுவதையும் புதின் நிறுத்த வேண்டும் அப்படின்னு அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி எச்சரிக்கை விடுத்திருக்கார். இது தொடர்பாக அவர் மேலும் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவின் அடுத்த அதிபர் யார் என்பதை தீர்மானிக்க வேண்டியவங்க அமெரிக்க மக்கள் மட்டும்தான். புதின் எங்களுடைய தேர்தல் குறித்து பேச தேவை கிடையாது. அதில் தலையிடக்கூடிய முயற்சியையும் அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் ரஷ்யா தலையிட முயல்வதாக புகார்கள் எழுந்த நிலையில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்காரு. அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கும் நிலையில திட்டமிட்டு பொய்யான கருத்துக்களை ரஷ்யா பரப்புவதாக சமீபத்தில் செய்திகள் வெளியானதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே சமயம் இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸை ஆதரிப்பதாக ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்திருக்கார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் நடைபெறப் போகிறது. இதுல குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுறார். ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபரான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் போட்டியிடுறாங்க. இருவரும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டும் வராங்க. அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள்ல ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே சமீபத்திய கருத்து கணிப்புல இருவரும் இடை இருவருக்கும் இடையில சிறிய அளவுல தான் வித்தியாசம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து அரசியல் நிபுணர்கள் கூறும்போது கருத்து கணிப்புகள்ல கமலா ஹாரிஸ் சில விகிதங்கள்ல முன்னேறி வந்தாலும் தொடக்கம் முதலே ட்ரம்ப் சராசரியாக நாற்பத்தி ஏழு சதவிகித ஆதரவுடன் உறுதியான இடத்துல இருந்து வருகிறார். இந்த நிலையில அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸை ஆதரிப்பதாக ரஷ்ய அதிபர் புதினும் தெரிவித்திருக்காரு. விளாடிவோஸ்டாக்கில் இருக்கக்கூடிய கிழக்கு பொருளாதார மன்றத்தில் பேசிய புதின், அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் தான் எங்களது விருப்பமான வேட்பாளராக இருந்தார். ஆனா ஜோ பைடன் போட்டியில இருந்து விலகி கமலா ஹாரிஸை ஆதரித்திருக்காரு. அதனால நாங்களும் கமலா ஹாரிஸை ஆதரிக்கிறோம். கமலா ஹாரிஸின் சிரிப்பு தனித்துவமாகவே இருக்கும். அந்த சிரிப்பே அனைத்தும் கட்டுப்பாட்டுல உள்ளது அப்படிங்கிற உணர்வையும் தருகிறது. முன்பு அதிபராக இருந்த ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு எதிராக பல கட்டுப்பாடுகளையும் தடைகளையும் விதித்தார். கமலா ஹாரிஸ் அத்தகைய செயல்களை செய்ய மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இறுதியில யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத அமெரிக்க மக்கள் தான் முடிவு செய்வாங்க அப்படின்னு அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா உலகின் சர்வ வல்லமை பொருந்திய அமெரிக்காவின் அடுத்த அதிபர் தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கு. தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடித்திருக்கு. குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி சார்பில் களமிறங்குகிறார். அமெரிக்காவில் நவம்பர் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டுமே இருக்கிறதுனால அதிரடியாக பல வாக்குறுதிகள் இருவரும் மாறி மாறி அளித்து வந்துட்டு இருக்காங்க. குடியரசுக் கட்சியின் பேரணியில கலந்து கொண்டு பேசிய ட்ரம்ப், அமெரிக்காவுக்கு அதிக குழந்தைகள் வேண்டும் அப்படிங்கிறதுனால நான் அதிபர் அதிபர் ஆனா பெண்களுக்கு செயற்கை கருத்தரித்தல் சிகிச்சை இலவசமாக அளிப்பேன் அப்படின்னு வாக்குறுதி அளித்தார். இந்த திட்டத்திற்கு தேவையான நிதி உதவியை அரசு அப்படி இல்லைன்னா மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்கள் வழங்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். செயற்கை கருத்தரித்தல் சிகிச்சைக்கு லட்சக்கணக்கில் செலவாகும் அப்படின்ற நிலையில இந்த வாக்குறுதி ஓட்டு அதிகமாக கிடைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டது. கமலா ஹாரிஸ் தான் வெற்றி பெற்றால் முதல் முறை வீடு வ- வாங்குவோருக்கு இருபது லட்சம் ரூபாய் வரை கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. இந்த வாக்குறுதியை அடுத்து யாருக்கு வெற்றி என்பது பெரும் எதிர்பார்ப்பாக அமைந்திருக்கு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் கமலா ஹாரிஸ் தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு அந்நாட்டு பிரபல தேர்தல் நிபுணர் ஆலன் லெச்மேனும் கணித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் கமலா ஹாரிஸ் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு அந்நாட்டு பிரபல தேர்தல் நிபுணர் ஆலன் லெச்மேன் தன்னுடைய கருத்தை வந்து தெரிவித்திருக்காரு. அவர் வந்து உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வ வல்லமை பொருந்திய அமெரிக்காவின் அடுத்த அதிபர் தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் உள்ள நிலையில தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடிச்சிருக்கு. குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பை எதிர்த்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி சார்பில் களமிறங்குகிறார். தேர்தல் வந்தாலே தேர்தல் கண்காணிப்பாளருக்கு வேலை வந்துவிடும். நவம்பர் ஐந்தாம் தேதி தேர்தல் வெற்றி யாருக்கு என்பது குறித்து ஆங்கில செய்தி சேனலுக்கு பிரபல செய்தி தேர்தல் கண்காணிப்பாளர் ஆலன் லெச்மன் அளித்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்காவின் அடுத்த அதிபராக கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவாங்க, இதுவே என்னுடைய கணிப்பு முடிவு. அனைவருக்கும் கட்டாயம் ஓட்டளிக்க வேண்டும். அதிபர் தேர்தலில் ஒருவருக்கு வெற்றி கிடைக்குமா என்பதை உறுதி செய்ய பதிமூன்று கேள்விகளுக்கு விடை தெரிந்தால் போதும். அந்த வகையில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக எட்டு புள்ளிகளும் ட்ரம்புக்கு எதிராக ஐந்து புள்ளிகளும் இருக்கு. இரண்டு கேள்விகளுக்கான விடை ட்ரம்புக்கு சாதகமாக மாறினாலும் எனது ஃபார்முலாவின்படி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அவை போதுமானதாக இருக்காது. இதனால ட்ரம்ப் வெள்ளை மாளிகையை அடைய முடியாது. இவ்வாறு அவர் சொல்லியிருக்கார். இவரது கணிப்பு ட்ரம்ப் தரப்புக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. யார் இந்த லிச்மன்? அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் ஐம்பது ஆண்டுகளாக வரலாற்று பேராசிரியராக பணியாற்றி வருகிறார் ஆலன் லிச்மன். இவருக்கு வயது எழுபத்தி ரெண்டு. நாற்பது ஆண்டுக்கு மேலாக அதிபர் தேர்தலில் வெற்றி யாருக்கு என்பதை துல்லியமாக கணித்து வருகிறார்.